வணக்கம். ஏஞ்சல் டிவி நேயர்கள் அத்தனை பேரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் புல்லாங்கிருதம் அடைகிறேன். இன்றைக்கும் கூட நம்முடைய மத்தியிலே ஒரு அற்புதமான தெய்வ மனிதரை நாம் சந்திக்க போகிறோம். நமது அரங்கத்திற்கு கனத்துக்குரிய தெய்வ மனிதன் ஆர்ச் பிஷப் குணசேகரன் சாமுவேல் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் Anglican Communion of Churches in India அதனுடைய ஆர்ச் பிஷப்பாக ஆண்டவருக்காக மகிமையாக ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏராளமான ஆயர்கள், ஏராளமான பேராயர்கள் அவருக்கு உண்டு. என்றாலும் ஏஞ்சல் டிவி நேயர்களை அவர்கள் மிக அதிகமாக நேசிக்கிறவர்கள். எத்தனை பேராயர்கள் இருப்பினும், எத்தனை ஆய பெருமக்கள் இருப்பினும், ஏஞ்சல் டிவி நேயர்களுக்கென்று ஒரு தனி இடத்தை தன் இதயத்தில் பதித்தவர்தான் இன்றைக்கு நம் மத்தியில் வந்திருக்கிற ஆர்ச் பிஷப் குணசேகரன் சாமுவேல் ஐயா அவர்களை உங்கள் சார்பாக நான் வரவேற்கிறேன். பிரைஸ் the Lord bishop ஐயா.
பிரைஸ் லார்ட் ஐயா.
உங்களை சந்திக்கிறது மிகுந்த ஆனந்தம். பிஷப் ஐயா, நான் உங்களோடு கூட அருள் திரு வார்த்தைகளை நீங்கள் சொல்வதற்கு முன்பதாக உங்களுடைய அங்கியில் இத்தனை பொத்தான்கள் இருப்பதனுடைய காரணங்களை கொஞ்சம் எங்க நேயர்களுக்கு சொல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் அருமையான சாது ஐயா அவர்களுக்கு என்னுடைய முதல் கணம் வாழ்த்துதலையும் நன்றிகளையும் தெரிவித்து, ஏஞ்சல் டிவி அனைவருக்கும் ஆண்டவர் கொடுத்த நல்ல வாய்ப்புக்காக, உங்களை சந்திக்கும்படியான ஒரு வாய்ப்புக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றேன். அருமையான ஐயா, எடுத்த உடனே ஒரு பயங்கரமான ஒரு யாருக்கும் புரியாத ஒரு கேள்வியை நீங்கள் கேட்டுவிட்டீர்கள். இந்த பொத்தான்கள் ஒவ்வொன்றும் பழைய ஏற்பாட்டில் உள்ள காரியங்களை வெளிப்படுத்துகின்ற காரியமாய் இருக்கின்றது. அவைகள் என்னவென்றால், 39 ஆர்டிக்கல் என்று சொல்வார்கள், சட்டங்கள்.
ஓஹோ ஓஹோ
திருச்சபையிலே பின்பற்ற வேண்டிய சட்டங்கள்.
ஓ
தேவன் அந்நாட்களிலே மோசேக்கு கொடுத்த இந்த காரியங்களை இன்றைக்கும் ஆங்கிலிக்கன் திருச்சபையில் உள்ள அத்தனை பேரும் நாங்கள் பின்பற்றி வருகின்றோம்.
ம் ம்
உலக அளவிலே இந்த பொத்தான்கள் அவைகளை காட்டுகின்றது.
ஓ ஓ
ஆனால் நான் இப்பொழுது 39 பொத்தான்களை போடவில்லை.
இல்லை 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 இல்லை, ஆனாலும் ஏராளமாக இருப்பதனால் எனக்கு ஒரு எண்ணம் வந்தது.
இல்லை. ஆமாம்
பிஷப், நீங்கள் சொல்லும்போது 39 பொத்தான்கள் என்று சொல்றீங்க.
ஆமாம்
அப்படியானால் இந்த ரோம சட்டத்தின்படி ஒன்றுக்குறைய 40 அடிகள் இயேசு கிறிஸ்துவை அடித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அந்த 39க்கும் இந்த 39க்கும் ஏதாவது உடன்பாடு இருக்கிறதா?
பயங்கர உடன்பாடு. அதாவது அந்த சட்டங்களை இயேசுவானவர் பின்பற்றவில்லை என்று சொல்லி தான் அவன் வீணாக பழி சுமத்தி அவர் மேல் அடிக்கின்றான்.
ஓஹோ
அப்பொழுதுதான் அவருக்கு சாவுக்குரிய தண்டனையை கொடுக்க முடியும்.
ம்
ஒவ்வொரு அடியும் ஒரு இரத்த துளியை வெளிப்படுத்துகின்றது.
ஓகே.
39 இரத்த துளிகளும் 39 பொத்தான்கள்.
ஓஹோ
அதை தான் நாங்கள் அதை மக்களுக்கு உணர்த்தும்படியாக நமக்காக 39 அடிகளை இயேசுவானவர் ஏற்றுக்கொண்டார் என்பதை வெளிப்படுத்துவதற்காக இந்த பொத்தான்கள் மூலமாக நாங்கள் வெளிப்படுத்துகின்றோம்.
ஓ, நன்றி நன்றி நன்றி. Thank you very much Bishop.
Thank you.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னம் உங்களை ஆளுகை செய்யட்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.